காவியம் பாடவா காதலே.
கடவுளே, இந்த ராட்சசி கிட்ட இருந்து மட்டும் இன்னைக்கு எப்படியாவது என்னைய காப்பாத்திருங்க. அப்படியே காதுல தேன் ஒழுகுற மாதிரி பேசினா நான் கூட நம்பி ஏமாந்துட்டேன். எப்படி பிளான் பண்ணிருக்கா? இந்த சங்கிலி தான் எனக்கு கிஃப்டா? மனுஷியா இவெல்லாம் புருஷனை சங்கிலியில கட்டி போடணும்னு நினைக்கா? நான் கூட அவ பேசுனதெல்லாம் பார்த்து ஒரு நிமிஷம் நம்பிட்டேன். நிஜமாலே என் மேல அன்பு பாசம் எல்லாம் இருக்கு போல, உண்மையாவே மாறிட்டா போலன்னு நினைச்சேன். ஏன் ஒரு நிமிஷம் மீனா கிட்ட கூட சொல்லி விளவிடலாம்னு நினைச்சேன். ஆனா இவ ராட்சசியா தான் இருக்கா. இவெல்லாம் என்னைக்குமே திருந்தவே மாட்டா. இவ கூடலாம் இனி வாழ்றத நினைச்சாலே டென்ஷன் ஆகுது. இதுக்கு மேல இவ கூட மனுஷன் வாழ்வானா? முதல்ல மனுஷியா இவெல்லாம்.
ஓஹோ, இங்கதான் இருக்கீங்களா?
ஐயோ, வந்துட்டாலே பிசாசு. இந்த ரூம் பக்கம் வரமாட்டேன்ல நினைச்சேன்.
ஏங்க
ராசாத்தி, என்னம்மா
கைய நீட்டுங்க.
கிஃப்ட் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டானே போனா ராசாத்தி. இது என்ன கையில?
இதுதான் நான் உங்களுக்கு தரப்போற பெரிய கிஃப்ட். கைய நீட்டுங்க, அதுக்கப்புறம் தெரியும்.
இல்ல ராசாத்தி, எனக்கு கிஃப்ட் எல்லாம் வேண்டாம்.
ஓடாதங்க, மரியாதையா நின்றுங்க.
ராசாத்தி, கிஃப்ட் எல்லாம் வேண்டாம் ராசாத்தி, சொன்னா கேளு.
உங்களை சும்மா ஃப்ரீயா நடமாட விட்டா நீங்க எங்கெல்லாம் போவீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேலே நீங்க எங்கேயும் போக கூடாது, என் கூடயே தான் இருக்கணும். அதுக்காக தான் நான் இதை செய்ய போறேன். ஒழுங்கா போடிய சோத்தை தின்னுட்டு வீட்டுல இருக்க முடியலையே, அவளை தேடி தேடி ஓடுறிய.
ராசாத்தி, நான் யாரையுமே தேடி ஓடல ராசாத்தி.
போய் சொல்லாதங்க. நீங்க எங்க போயிருப்பீங்க, என்ன பண்ணிருப்பீங்க எல்லாம் எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் ராசாத்தி?
உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும். ஒழுங்கா நீங்க கைய காலை கொடுத்துட்டு சும்மா உட்கார்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நானா பிடிச்சு சங்கிலி போட்டேன், கைய காலெல்லாம் முறிச்சிட்டு தான் போடுவேன்.
ராசாத்தி, நான் உன் புருஷன் ராசாத்தி.
புருஷனா ஒழுங்கான மனுஷனா இருக்கணும். அதை விட்டுட்டு கொண்ட இடத்துக்குலாம் போறிய, கொண்டவளெல்லாம் பார்த்து பேசிட்டு வரிய. இப்படிதான் செய்வேன்.
ராசாத்தி, சங்கிலிலாம் வேண்டாம் ராசாத்தி, சொன்னா கேளு.
என்ன இப்ப நீங்க இங்க வரீங்களா இல்லையா? நானா பிடிச்சு சங்கிலி போட்டேன், அவ்வளவுதான். கைய காலெல்லாம் முறிஞ்சிட சொல்லிட்டேன்.
வேண்டாம் ராசாத்தி,
சொன்ன கேட்க மாட்டீங்களா?
நான் சொன்னா நீ கேளு ராசாத்தி, வேண்டாம்.
கீழே இறங்குங்க. சங்கிலி மாட்டாம நான் இன்னைக்கு போக மாட்டேன். இங்க வாங்குங்க.
ஆஹா, முடியாது.
ஏங்க மரியாதையா வந்துருங்க. நானா பிடிச்சேன்னு வச்சுக்கிடுங்க, சொன்ன வரையும் கைய காலெல்லாம் முறிச்சிருவேன். ஏங்க மரியாதையா ஒரு இடத்துல நில்லுங்க.
ஐயோ
ஏங்க ஓடுறீல ஓட்டம், எப்படி ஓடி வந்து உங்களை பிடிக்கேன்னு மட்டும் பாருங்க. இப்போ கைய காலை முறிச்சு இன்னைக்கு கட்டி போடுவேன். அப்பதான் என் மேல உங்களுக்கு பயம் இருக்கும்.
ராசாத்தி விட்டு ராசாத்தி.
விட மாட்டேன் உங்களை.
ஐயோ காப்பாத்துங்க.
ஏங்க இப்ப மாட்டினீங்களா?
ராசாத்தி விட்டு ராசாத்தி.
உங்களை நான் இன்னைக்கு விடவே மாட்டேன். சங்கிலிய புடிச்சு கட்டி போட்டு கைய கால முறிச்சு போடியே. அப்பதான் உங்களுக்கு என் மேல பயம் இருக்கும். இந்த வீட்டை விட்டு வெளியே தாண்டா என்ன தண்டனை கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியணும்.
ராசாத்தி நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படி இப்படின்னு நல்லபடியெல்லாம் பேசினே ராசாத்தி. அத்தனையும் நடிப்பா.
ஆமா, உங்க கூட எல்லாம் சந்தோஷமா வாழ முடியுமா? நீங்க எப்படி எப்படி டைப் டைப்பா ஏமாத்துவீங்கன்னு எனக்கு தெரியும். வாங்கங்க.
ஆஹா நான் வரமாட்டேன்.
வரல, இழுத்துட்டு போயிருவேன். உங்களை இன்னைக்கு கட்டி போட்டு கைய கால முறிச்சு 4 நாளைக்கு சோறு தண்ணி கொடுக்காம போடியே. அப்பதான் ஏன் மேல பயம் வரும்.
ராசாத்தி விடு ராசாத்தி.
முடியாது வாங்க.
ராசாத்தி சொன்ன கேளு, விடு.
முடியாது வாங்க.
விடு ராசாத்தி, ஒரு மனுஷன் ஒரு அளவுக்கு தான் பொறுக்க முடியும்.
என்ன செய்வீங்க? உங்களால என்ன செய்ய முடியும்? இது எங்க அண்ணன் வீடு. நான் ஒரு குரல் கொடுத்தா உங்க கைய கால முறிச்சு போட்டுருவாரு.
ரோசாத்தி விடு.
விட முடியாது வாங்க. உங்களை இன்னைக்கு கட்டி போட்டே தீர்வேன்.
நானும் பார்த்துட்டு இருக்கேன், புருஷன்னு நினைக்க மாட்டேங்க, மனுஷனும் மதிக்க மாட்டேங்க. சொங்கிலியில கட்டி போடுறதுக்கு நானும் மனுஷனா மிருகமா? அறிவில்ல உனக்கு?
என்னையவா அடிக்கிறிய? உங்களை என்ன பண்ணிய பாருங்க.
ஏய், நானும் ஏதோ நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு பொறுத்து பொறுத்து போனா ஓவரா ஆடுறா. இன்னைக்கு உன்னை மிதிக்கிற மிதியில உன் ஆட்டெல்லாம் அடங்கணும்.
வெளியே ஏதோ சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு. யாரோ யாரையும் அடிக்கிற மாதிரில சத்தம் கேக்குது. ராசாத்தி அக்கா ஒருவேளை புருஷனை போட்டு அடிச்சுட்டு கிடக்காவளோ? ஆவிகளுக்கு அமையுது. நம்ம புருஷன் நம்மள முறைச்சு பார்த்தாலே 8 ஊர் தாண்டி ஓட வேண்டியதா இருக்கு. என்னத்த சொல்ல? ஐயோ விட்டுருங்க, வலிக்குதுங்க, அடிக்காதங்க.
சும்மா விட மாட்டேன் உன்னைய, ஒரு வழியாக்கவும் போக மாட்டேன்.
என்ன புருஷன் பொண்டாட்டியை போட்டு அடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குது? அப்ப இந்த வீட்லயே இருக்காது. இந்த வீட்டுல அடி வாங்குற பொண்டாட்டி நான் மட்டும்தான். என் புருஷன் வீட்டுல இல்ல. அப்ப யார் யார போட்டு அடிக்க போறாவ? ஒருவேளை பக்கத்து வீட்டுல இருந்து சத்தம் வருதோ? இந்த பக்கம் சரோஜா அம்மா வீடு, அந்த பக்கம் குழந்தையோட அம்மா வீடு. ரெண்டு பேருக்கும் தான் புருஷன் இல்லையே. அப்ப யார் யார போட்டு அடிக்கா? வெளியே போய் பாப்போமா? நம்மளுக்கு இருக்கு மத்தவிய கதை. நம்ம பொழப்பே இங்க நாரி போய் கிடக்கு. யார் எப்படி போனா என்ன? பாவி மனுஷன் இப்படி போட்டு அடிச்சுட்டேலே என்னைய. எங்க அண்ணன் வரட்டும்.
என்னது
வலிக்குதுங்க.
இன்னும் நாலு போடட்டுமா?
ஐயோ வேண்டாங்க, விட்டுருங்க.
நீ இந்த மாதிரி ஏதாவது பண்ணி பாரு. சரி, வர வர உன் கூட இருக்கவே பிடிக்கல, நான் போறேன்.
ஏங்க என்னங்க பாவி மனுஷன் அடிச்சு போட்டு அவர் பாட்டுக்கு போறாரு. என்ன அடி! இந்த மனுஷனுக்கு திடீர்னு எங்க இருந்து இவ்வளவு வீரம் வந்துச்சு? போட்டு துவைச்சு எடுத்துட்டாரு. நான் அவரை அடிச்சு கைய கால முறிச்சு போடணும்னு நினைச்சேன். ஆனா அவர் என்னை போட்டு அடி அடி அடிச்சு என் கை கால முறிச்சு போட்டாரு. ஐயோ, எழுந்து நடக்க கூட முடியலையே. கால்லே போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிட்டாரு. மனுஷனா இவர்லாம். அடிச்சது மட்டும் இல்லாம வீட்டை விட்டு ஓடிட்டாரு. ராசாத்தி, என்னாச்சு ராசாத்தி, எதுக்கு இப்படி விழுந்து கிடக்க? வாங்க மைனி, இவ்வளவு நேரம் அடி அடின்னு போட்டு அடிச்சாவ, அப்பெல்லாம் வரல, இப்ப வந்து பாக்குறீங்க. என்னது அடிச்சாவளா? யாரு? என் புருஷன் தான் மைனி, அடி பிச்சு எடுத்துட்டாரு. ஐயோ, தம்பி அப்படிலாம் செய்ய மாட்டாரே. எங்க அவரு? நான் பேசி. அவரு எங்க எங்க இருக்காரு? என்னை அடிச்சு போட்டுட்டு ஓடிட்டாரு மைனி. ஓடிட்டாரா? எங்க போனாரு? வேற எங்க போயிருப்பாரு? எல்லாம் அவ வீட்டுக்கு தான் மைனி. என்ன சொல்ற ராசாத்தி, என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கா? நல்லா தானே இருந்தியே, உன் புருஷன் உன் சொல்ல கேட்டுட்டு தானே இருந்தாரு. எங்க கேட்டாரு? நேத்து எனக்கு தெரியாம அவளை போய் பார்த்துட்டு வந்தாரு. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாம வெளியே போயிருக்காரு. அதனாலதான் இதுக்கு மேல அவர் இப்படி எல்லாம் விட்டு வைக்க கூடாது, சங்கிலியில கட்டலான்னு அவரை போய் பிடிச்ச மைனி. மனுஷன் என்னைய போட்டு இந்த அடி அடிச்சுட்டு அவரு ஓடிட்டாரு. ராசாத்தி, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? இந்த வேலையெல்லாம் பார்க்காத, ஒழுங்கா அவர் கூட வாழுன்னு சொன்னனா இல்லையா? அவரு உன் சொல்ல கேட்டுட்டு உனக்கு கீழ் படிஞ்சு தானே நடந்தாரு. நீ மிரட்டுனா மிரண்டு போய் தானே இருந்தாரு ராசாத்தி. நீ அவரை எதுக்கு இப்படி செஞ்ச? யாருக்கா இருந்தாலும் சரி, இந்த இடத்துல கோவம் வரதான் செய்யும். உங்க வீட்டுல நீயும் அவரும் இருக்கும்போது நீங்க என்ன வேணாலும் பேசிக்கிடுவீங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கிடுவீங்க, அது வேற. இது பொது இடம் தான், உங்க அண்ணன் வீடு. இங்க வச்சு எல்லாரும் முன்னாடி கட்டி போடுறேன்னு சொன்னா அவருக்கு எப்படி இருக்கும்? அதனாலதான் கோவம் வந்து அடிச்சுட்டு போயிருக்காரு. நான் உன்கிட்ட நேத்தே சொன்னேன்ல, அவர் கட்டி போட்டுலாம் வைக்க வேண்டாம்னு, நீ கேட்டியா? இப்ப பாரு என்ன நடந்துருச்சுன்னு. மைனி, அவரை பாத்தீங்களா? நான் கட்டி போட்டு வைக்கிறேன்னு சொல்லியுமே அவர் வெளியே ஓடிட்டாரு. இனி அடிச்சு போட்டுட்டு. சும்மா விட்டா இப்படிதான் மைனி அவர் ஓடிக்கிட்டே இருப்பாரு. நான் கூட எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டு இதுக்கு மேலே அவர் திருந்துவாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த மனுஷன் கொஞ்சம் கூட திருந்தவே இல்லை மைனி. இப்ப கூட அவ வீட்டுக்கு தான் போயிருப்பாரு. இதை சும்மாவே விடக்கூடாது. அண்ணனுக்கு போன் போட்டு உடனே வர வைக்கணும். அவரை போய் தூக்கிட்டு வரணும். ராசாத்தி, பிரச்சனை பண்ணாத. உன் மேலே இதுல தப்பு இருக்கு. மம்மி, என்னாச்சு? மம்மி, என்னாச்சு? மம்மி, எதுக்கு இப்படி விழுந்து கிடக்குறீங்க? எங்க அவங்க அப்பா அடிச்சு போட்டு போயிட்டாங்கம்மா. என்னது, டாடி உங்களை அடிச்சாங்களா? டாடி அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்களே மம்மி. உங்க டாடி அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்கம்மா. ஆனா இதெல்லாம் அவ தான் சொல்லி கொடுத்திருப்பா, எப்படி அடிச்சு போட்டுட்டு வாங்க, நம்ம சந்தோஷமா வாழலான்னு. அதனாலதான் உங்க அப்பா என்னைய இப்ப அடிக்க ஆரம்பிச்சுட்டாவ. ராசாத்தி, நீ செஞ்சது தப்பு தானே. சங்கிலியில கட்டி போடணும்னு நினைக்கலாமா? மைனி, என் புருஷன் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டா தப்பா? எங்க அண்ணன் இந்த மாதிரி வேற ஒரு பொண்ணை கூட்டிட்டு இருந்தா உங்களுக்கு தெரியும் என் கஷ்டம் என்னன்னு. அதனாலதான் இப்படி செய்ய போனேன். என் கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறீங்களே. அதே நம்ம கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லிருக்கலாம்ல. அவர் என்ன தினமுமா வெளியே போயிட்டு வராரு? நேத்து ஒரு நாள் போயிட்டாரு. அதுக்காக நீ இப்படி எல்லாம் ஆத்திரப்பட்டுட்டு பண்ணிருக்க கூடாது ராசாத்தி. கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். மாமி எழுந்திருக்க மாமி, ஹாஸ்பிடல் போலாம். மாமாக்கு போன் போடு பிரியங்கா. இப்பவே உங்க அப்பாவை போய் கூட்டிட்டு வரணும். அவரை அந்த வீட்டுக்கு போகவே விடவே கூடாது. போனா அவர் அப்படியே பழகிடுவாரு. மாமாக்கு போன் போடு. ராசாத்தி, உடனே பிரச்சனையை பெருசாக்காத, கொஞ்சம் பொறுமையா இரு ராசாத்தி. முடியாது மைனி, இந்த விஷயத்துல மட்டும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. ஐயோ ராசாத்திக்கா, என்னக்காச்சு உங்களுக்கு? ஏன்க்கா இப்படி கிடக்குறீங்க? மூஞ்சில அடி வாங்குன மாதிரி இருக்கு. ராசாத்தி புருஷன் ராசாத்தி அடிச்சிட்டு போயிட்டான் செல்லம்மா. ஐயோ அத்தானா, அவர் கோவப்பட்டு உங்களை அடிச்சிட்டாரா? என்னால நம்பவே முடியலையேக்கா. என்னால என்ன நம்பவே முடியல. நான் நில்லுனா நிப்பாரு, உட்காருனா உட்காருவாரு. அப்படிப்பட்ட மனுஷன் என்னை அடிச்சுட்டாரு. எல்லாத்துக்கும் அவதான் காரணம். அவளாலதான் இப்படி எல்லாம் நடக்குது. அவதான் சொல்லி கொடுத்து கொடுத்து என் புருஷனை கெடுத்துட்டா. என்னை அடிச்சு போட்டுட்டு வர சொல்லியிருக்கா. அதனாலதான் அடிச்சு போட்டுட்டு ஓடிட்டாரு. இந்த பொம்பளை சும்மா இல்லாம சங்கிலியில கட்டி போட போறேன்னு போனா யாருக்கா இருந்தாலும் கோவம் தான் வரும். அதனாலதான் அத்தானுக்கு கோவம் வந்திருக்கு. அடிச்சு போட்டுட்டு ஓடி இருக்காரு. ஒழுங்கா அந்த மனுஷன் இருக்காரே, அவர் கூட ஒழுங்கா வாழணும்னு நினப்பில்ல. ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த மனுஷனை நோண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. இத்தனை வயசுக்கு மேல அவர் அங்க போனா என்ன, எங்க போனா என்ன? ரொம்ப தான் அவரை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுது இந்த பொம்பளை. ஓஹோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடி உத சத்தம் கேட்டுச்சு, அது இங்க இருந்து தானோ? ச்சே, நானும் இந்த கண் கொள்ளா காட்சியை மிஸ்ல பண்ணிட்டேன். அக்கம் பக்கத்து வீட்டுல நடக்குதுன்னு நினைச்சிட்டேன். இங்கேன்னு தெரிஞ்சிருந்தா லைவ்ல பாத்திருக்கலாமே. எத்தனை நாள் இந்த பொம்பளை என் புருஷன்ட்ட அடி வாங்க வச்சிருக்கு. இன்னைக்கு இது புருஷன்ட்ட அடி வாங்க ஆரம்பிச்சிருக்கு. இனி தேன தேன ஊழம் நம்மளும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மாமி எழுந்திருங்க மாமி, உள்ள போலாம். இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்காவது போலாம் வாங்க. பிரியங்கா, எங்க அண்ணனுக்கு முதல்ல போன் போடு. இத உடனே எங்க அண்ணன்ட்ட சொல்லியே ஆகணும். இன்னைக்கே போய் அவரை கூட்டிட்டு வரணும். நீ போன் போடு.